Hi hello friends, welcome back to sanapandi channel. என்னடா கையில் நிறைய ஐட்டம்ஸ் இருக்கேன்னு வந்து பார்க்குறீங்களா? எஸ், இது என்னன்னு சொல்லி நம்ம இப்போ வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோம். பட் ஸ்டில் நான் வந்து வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நமக்கு அடிக்கிற வெயிலுக்கு நம்ம பாடியை வந்து நம்ம எந்த அளவுக்கு உள்ளே வந்து தண்ணியெலாம் குடிச்சி நல்லா குளு குளுன்னு வச்சுக்கிறோமோ அதே மாதிரி நம்மளோட ஸ்கின்னும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பராமரிக்கிற டைம் வந்து இதுதான். ஏன்னா நமக்கு வந்து வெளியில் வந்து ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா பொறி பொறியாக வர ஆரம்பிச்சிடும் வேர்க்குரு. அதுனா இது எல்லாமே வந்து நம்ம இந்த வெயிலோட எஃபெக்டிவ் தான். இதுக்கு வந்து நம்ம சோப்பெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குளியல் பொடியெல்லாம் யூஸ் பண்ணோம்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வர வேர்வையோட ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கண்ட்ரோல் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து அந்த பொறி பொறியாக அந்த வேர்க்குருனால வரும் பார்த்திங்களா, அது எல்லாமே வந்து அவாய்ட் பண்ணலாம் கம்ப்ளீட்டாக. என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணாலும் இப்போ வந்து நான் காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஜென்ஸ் யூஸ் பண்ணலாமா இல்லை குழந்தைங்கள வந்து பையன்களுக்குலாம் யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து நீங்கள் அந்த மஞ்சள் மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஜென்ஸுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்கள வந்து பார்த்தீங்கன்னா பசங்க குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து நான் என்னென்ன இன்டி இன்க்ரீடியன்ஸ்லாம் இருக்குன்னு நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் வந்து இந்த குளியல் பொடிக்கு வந்து யூஸ் பண்ணுறேன்னு நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். பச்சை பயிறு பச்சை பயிறு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அரை கிலோ வரைக்கும் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மகிழம்பூ, இது வந்து நூறு கிராம் வரைக்கும் எடுத்துக்கலாம். நீங்கள் ஐம்பது கிராமும் எடுத்துக்கலாம், நூறு கிராமும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ சொல்ல போகிறது வந்து உங்களுடைய குவான்டிட்டி எவ்வளோ வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி, இது எல்லாமே வந்து நமக்கு நாட்டு மருந்து கடையில் வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்து ஆவாரம்பூ, இதுவுமே நான் வந்து நூறு கிராம் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நான் காட்டின இந்த மூணு ஐட்டம்ஸுமே நூறு நூறு கிராமு, இது மட்டும் அரை கிலோ. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை ரோஸ் பன்னீர், இதுவும் பார்த்தீங்கன்னா நான் வந்து நூறு கிராம் அளவு எடுத்திருக்கேன். கார்போக அரிசி நூறு கிராமு, கஸ்தூரி மஞ்சள் நூறு கிராம், கடலைப்பருப்பு வந்து நூற்றி ஐம்பது கிராம், வெள்ளைக்கூழாங்கழுங்கு வந்து நூறு கிராம், வெட்டி வேர் வந்து ஐம்பது கிராம் நான் வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து வேப்பிலை தான். வேப்பிலை வந்து நீங்கள் அப்படியே போட்டுறாம இதுவுமே நம்ம வெயிலில் நல்லா காய வச்சு தான் போடணும். நல்லா மொறுமொறுன்னு வந்து இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதுவுமே இது வந்து அளவெல்லாம் கிடையாது. நம்ம இதெல்லாம் இப்போ உதிர்த்தோம்னா நம்ம ஒரு கை ஃபுல்லாக வந்து கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து இதோட அளவு வந்து. இதில் இருக்க ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு யூஸ் பண்ணுங்கள். இது யூஸ் பண்ணுறதுனால வெறும் வெயிலோட வெப்பத்துக்கு மட்டுமான்னு கேட்கவே கேட்காதீங்க. இது வந்து நம்ம ஸ்கின்னை வந்து அந்த அளவுக்கு ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். நேச்சுரலாக ஒரு க்ளோ வரும்ல, அது வந்து நம்ம எந்த க்ரீம் யூஸ் பண்ணாலுமே வந்து வராது. இதை யூஸ் பண்ணி நீங்கள் குளிச்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஜஸ்ட் இதோட டிஃப்ரென்ஸ் வந்து ஒரு த்ரீ டு ஃபைவ் டேஸ்லேயே வந்து உங்களோட ஸ்கின்ல நல்லா டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். இதை வந்து நம்ம இப்போ போய் கடையில் போய் அரைச்சிக்க போகிறோம். நான் வந்து ரெண்டு நாளாக நல்லா வெயிலில் வந்து காய வச்சுட்டேன். சப்போஸ் உங்கள் வீட்டில் நல்லா ஒரு பெரிய மொட்டை மாடி இருந்துச்சுன்னா நீங்கள் நல்லா ஒரு ஒயிட் கிளாத் வந்து விரித்து வச்சுட்டு எல்லா ஐட்டமுமே தனித்தனியாக நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. மினிமம் வந்து ஒரு ஒரு நாள்லேருந்து ரெண்டு நாள் வரைக்கும் வெயில் நல்லா காய வைங்க. அப்போ தான் நமக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த பூச்செல்லாம் வந்து வராது. வண்டெல்லாம் வரும் பார்த்தீங்களா, ஸோ அதெல்லாம் வராது. இது எல்லாமே நம்ம வந்து மினிமம் வந்து ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்குமே ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து யூஸ் பண்ணுறது எனக்கு ஒரு த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் கண்டிப்பாக வரும். இது எனக்கு மட்டும் இல்லை, என்னோட பாப்பாக்கும் சேர்த்து தான் நான் வந்து இதை வந்து அரைக்க போகிறேன். இது எல்லாமே நம்ம பவுடர் பண்ணிவிட்டு எப்படி யூஸ் பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து நான் யூஸ் பண்ணியும் வந்து காமிக்கிறேன். டே ஒன் எப்படி இருக்குது, டே ஃபைவ் எப்படி இருக்குது எல்லாமே நான் வந்து வீடியோ ரெகுலராக போடுறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஐட்டம்ஸ் வந்து நான் இப்போ போட்டிருக்கேன் மட்டும் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இதை வந்து நாங்கள் இப்போ இந்த பாத்திரத்தில் வந்து போட்டு நான் அரைச்சி வந்து வாங்கிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து வீட்டில் அரைக்கலாமான்னு வந்து கேட்பீங்க. தயவு செஞ்சு மிக்சியில் மட்டும் அரைச்சிடாதீங்க. ஆர்வ கோளாறுல அரைச்சிட்டிங்கன்னா பிளேடும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மிக்சியில் வந்து புகை வரதுக்குலாம் வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் வந்து இதை அனுபவிச்சிருக்காங்க. ஸோ வீட்டில் தயவு செஞ்சு அரைக்காதீங்க. இது எல்லாமே சேர்த்து நம்ம கடையில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கலாம், அதுதான் நமக்கும் நல்லது. இன்க்ரீடியன்ஸ் தான். அதனால நமக்கு ஸ்கின்னுக்கு வந்து எந்த விதமான பாதிப்புமே வராது. நம்ம ஸ்கின்னை வந்து இன்னும் சொல்ல போனால் பொல்யூட் ஆகாமல் காப்பாற்றுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நான் தேய்ச்சி குளிக்கிறது தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். சோப்பு வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக இதை வந்து நம்ம போட்டால் வந்து நம்ம ஸ்கின் அந்த அளவுக்கு ஒரு க்ளோனஸ் வரும். இன்கேஸ் இப்போ ஒர்க்கிங் விமன்லாம் வந்து ஆஃபீஸ் போகிறதுனால இதெல்லாம் நம்ம தேய்ச்சி குளிக்கிறதுக்குலாம் டைம் இருக்காது. அந்த மாதிரி பட்சத்தில் இப்போ நான் காட்டின குவான்டிட்டிஸ் எல்லாமே வந்து நீங்கள் கொஞ்சம் கம்மியாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஸ்டோர் பண்ணும்போதும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு போதும். ஏன்னா இப்போ நான் சொல்கிறது வந்து நீங்கள் ஃபுல் பாடிக்கு பண்ணணும்னு அவசியம் இல்லை. அட்லீஸ்ட் நீங்கள் ஃபேஸ் அண்ட் நெக்குக்கு மட்டுமே அப்ளை பண்ணாலே உங்களுக்கு அந்த நேச்சுரலாக ஒரு க்ளோ கிடைக்கும்ல. ஸோ அது வந்து நல்லா ஒரு தக தகன்னு மின்ற அளவுக்கு நமக்கு வந்து வரும். அது வந்து வித்தின் ஒரு ஒன் வீக்லேயே உங்களுக்கு வந்து ஸ்கின் நல்லா வந்து சாஃப்ட்னஸாக இருக்கட்டும், அந்த க்ளோவாக இருக்கட்டும், உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் மட்டும் பண்ணாமல் உள்ளேயும் நமக்கு வந்து நல்லா தண்ணி குடிக்கிறதுக்கு வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மினிமம் நம்ம வந்து ஒரு டூ டு த்ரீ லிட்டர்ஸ் வந்து தண்ணி குடிக்கணும். ஃப்ரூட்ஸ் கம்பல்சரியாக நம்ம சாப்பாட்டில் வந்து டெய்லி இதில் வந்து ஆட் பண்ணிக்கணும். நம்ம ஸ்நாக்ஸ் இதெல்லாமே அவாய்ட் பண்ணிவிட்டு ஃப்ரூட்ஸை வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு இந்த வெயிலோட தாக்கம் வந்து நமக்கு கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும்னு நான் சொல்லலாம். இந்த இன்க்ரீடியன்ஸ் நான் இப்போ காட்டினது வந்து எனக்கு ஓவராலாக வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து ஆச்சு. இதுவே நீங்கள் பவுடரே வந்து வாங்குனீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ரேட் சொல்லுவாங்க, ஆர்கானிக் பவுடர்ன்ற மாதிரி. இதெல்லாமே நான் பார்த்து பார்த்து வந்து வாங்கியிருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வீட்டில் அரைக்க ட்ரை பண்ணுங்கள், அதுதான் உங்களுக்கு வந்து காஸ்ட் எஃபெக்டிவாகவும் வரும். இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. sanapandi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் போடுற வீடியோஸ் ரெகுலர் அப்டேட் வேணும்னா பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய், டேக் கேர்.